நான் கிராமத்திலிருந்து வந்தவன். நான் வாய் திறந்தா என்னென்னலாம் வரும்னு உனக்கு தெரியாது. நான் எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியாது. ஏதோ பழனிசாமி சிரிச்சிட்டு இருக்கான்னு நினைக்காதப்பா. கடந்த கால வரலாற்றை புரட்டி பார்த்து பேசி பழகு. போதைப் பொருள் கடத்த நபரோடு திரு ஸ்டாலினுக்கு என்ன தொடர்பு, உதயநிதிக்கு என்ன தொடர்பு? இதை கேட்டா உடனே கோபம் வருது. உதயநிதி ஸ்டாலின் ஒரு அமைச்சரா இருக்கிறாரு, என்ன பேசணும் தெரியாத பேசிட்டு இருக்காரு. சிரிக்கிறது தப்புங்களா? சிரிச்சா பல்லு தாங்க தெரியும், வேற என்ன தெரிய போகுது? தெரிஞ்சா சொல்லு வேற ஏதாவது.
உதயநிதி மாத்தி பேசணும், திருப்பி கல்ல எடுத்துட்டாரு, ஸ்கிரிப்டை மாத்துங்க அப்படின்னாரு. அந்த போட்டோ காட்டுங்க. நானாவது கல்லை காட்டினேன், புரியுதுங்களா? நானாவது எய்ம்ஸ் வச்ச கல்லை காட்டினேன். இங்க ஒருத்தர் பல்ல காட்டிட்டு உட்கார்ந்திருக்காரு பாருங்க. இது எப்ப எடுத்த போட்டோ தெரியுமாமா? ஜனவரி 27ஆம் தேதி 2019ஆம் தேதி அதே மதுரை எய்ம்ஸ் அடிக்கல் நாட்டு விழால எடுத்த பல்ல காட்டின போட்டோ, கல்லை வச்சுக்கிட்டு பல்ல காட்டின போட்டோ.
சிரிச்சா என்னங்க தெரியும்? பல்லு தானே தெரியும். சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, மக்களை கேக்குறேன். இவரு சிரிக்கிறார், என்ன தெரியுது சொல்லுங்க. பாருங்க, எல்லாம் பாத்துங்கப்பா, என்ன தெரியுது? பிரதமரோட சிரிச்சு பேசிட்டு இருக்கிற என்ன தெரியுது? பல்லு தெரியுதுல்ல? நீ பல்ல கட்டிட்டு இருக்கீல்ல?
உதயநிதிக்கு வேற வேலையே இல்ல, உன்னா எடுத்த உடனே கல்லை எடுத்து காட்டுறாருன்னு நான் சொல்றேன். நானாவது எய்ம்ஸ்ல இருக்கக்கூடிய கல்லை தான் தூக்கி காட்டினேன். நீங்க எதை தூக்கி காட்டுனீங்க பாருங்க. எதமா காட்டுறாரு?
பல்ல காட்டுறாரு, அடாடாடா, பல்ல காட்டுறாரு,
நானாவது எய்ம்ஸ் கல்ல காட்டினேன். திரு எடப்பாடி பழனிசாமி அது யார்கிட்ட?
பல்ல காட்டுறாரு மோடி கிட்ட.
இது எப்ப எடுத்த போட்டோ தெரியுமா? எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டினாங்கல்ல, அந்த நிகழ்ச்சியில எடுத்த போட்டோ. இப்படி பல்ல காட்டிக்கிட்டு.
கள்ள கூட்டணி எங்கடாப்பா கண்டுபிடிச்ச? பழக்க தோசை விடாதுங்க. அவளுக்கு அதுதானே எண்ணம். அந்த மைண்ட்ல இருக்கிறது அப்படியே வெளியில வந்துட்டுது. கள்ள கூட்டணிக்கு சொந்தக்காரரே திமுக காரர் தான். இங்க பாருங்க, முபாரக் கம்மியா தான் காட்டின, நான் காட்டுறேன் பாருங்க நிறைய. யாரு கள்ள கூட்டணி? அதோட எங்க பாருங்க எப்படின்னு. யாருங்க கள்ள கூட்டணி சொல்லுங்க, நீங்களே மக்களே சொல்லுங்க. திமுக தானே கள்ள கூட்டணி. பாருங்க எப்படி எவ்வளவு அழகா சிரிச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படி எல்லாம் பேசிவிட்டு நம்ம மீது குற்றம் சுமத்துகின்ற தலைவர் ஸ்டாலின் அவர்களே, உங்கள் நடிப்பெல்லாம் எடுபடாது. எனக்கு முன்னாலே அண்ணன் சொன்ன போல திரு ஜிவேஜிகேசனையே தோக்கடிச்சிட்டார் இன்றைய முதலமைச்சர். நடிப்புல திறமையானவர்.
இன்னொருத்தர் சொல்றாரு, 2019 பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்தாரு. நான் முதலமைச்சர் இருக்கும்போது அப்ப எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டுக்கு வந்தார். அப்ப நான் சிரிச்சு பேசிட்டு இருக்கும்போது அதை கொச்சைப்படுத்தி பேசுறார் உதயநிதி ஸ்டாலின். ஒரு அமைச்சரா இருக்கிறாரு, என்ன பேசணும் தெரியாத பேசிட்டு இருக்காரு. சிரிக்கிறது தப்புங்களா? சிரிச்சா பல்லு தாங்க தெரியும், வேற என்ன தெரிய போகுது? தெரிஞ்சா சொல்லு, வேற ஏதாவது. சிரிச்சா என்னங்க தெரியும்? பல்லு தானே தெரியும். சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, மக்களை கேக்குறேன். இவரு சிரிக்கிறார், என்ன தெரியுது சொல்லுங்க. பாருங்க, எல்லாம் பாத்துங்கப்பா, என்ன தெரியுது? பிரதமரோட சிரிச்சு பேசிட்டு இருக்கிற என்ன தெரியுது? பல்லு தெரியுதுல்ல? நீ பல்ல கட்டிட்டு இருக்கீல்ல, எங்களை ஏப்பா சொல்ற? காட்டுறது நீயே, யார்கிட்ட காட்டுற? பெரிய வீரவசனம் பேசுவாங்க வெளியில, அங்க தனியா பார்த்தா சரணகதி அடைவாங்க. அண்ணா திமுக அப்படி இல்ல, எதுக்கும் அஞ்ச மாட்டோம், ஞாபகம் வைத்துக்கொள், யாருக்கு நாங்கள் அடிமை அல்ல. சொந்த காலிலே நிற்கின்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே மக்களுக்கு சேவை செய்யத்தான் நாங்கள் இருக்கிறோம், மக்களுக்கு அடிமையாக இருப்பதுக்கு அல்ல. ஆகவே எங்களுடைய இயக்கம் பிரிஞ்சு வந்தாச்சு. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து விலகி வந்துட்டோம். அதை நீ கொச்சப்படுத்தி பேசி மக்களிடத்தில் ஆதரவு கேட்கலாம், அது பகல் கனவா தான் இருந்தது ஸ்டாலின் அவர்களே. இன்னொன்னு பேசுறார், போற பக்கமெல்லாம் எடப்பாடி பழனிசாமி உதவாக்கரைன்னு ஒரு முதலமைச்சர் பேசுகிற பேச்சா? நான் கிராமத்திலிருந்து வந்தவன், நான் வாய் திறந்தா என்னென்னலாம் வரும்னு உனக்கு தெரியாது, நான் எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியாது. ஏதோ பழனிசாமி சிரிச்சிட்டு இருக்கான்னு நினைக்காதப்பா, கடந்த கால வரலாற்றை புரட்டி பார்த்து பேசி பழகு. நான் நாட்டிலேயே உதவாக்கிற முதலமைச்சர்னா தமிழ்நாடு முதல் ஸ்டாலின் தான். உன்னால என்ன செஞ்ச முடியுது அந்த நாட்டுக்கு? 3 ஆண்டு காலம் இந்த நாட்டை குட்டிச்சவராக்குனதுதான் மிச்சம், வேற என்ன பண்ண முடிஞ்சது? இன்னைக்கு கூட பாருங்க, இந்த நாட்டுல என்னென்னலாம் நடக்குது. எனக்கு முன்னாலே மூவராக்கு பேசினாரு. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் போதைப் பொருள். இளைஞர்கள் மாணவர்கள் பல பேர் போதைக்கு அடிமையாகி வாழ்க்கையை சீரழிகின்ற காட்சியை பார்க்கிறோம். நாம் பெற்றெடுத்த குழந்தைகள் நம் கண்ணெதிரே இன்றைக்கு சீரழிகிறது. அப்படிப்பட்ட நிலைமைக்கு யார் காரணம்? இந்த அரசாங்கம் தான் காரணம். போதைப் பொருள் விற்பனை யார் இல்ல பாரு, கூட இருக்கிறார் யாரு? போதைப் பொருள் கடத்தல், போதைப் பொருள் கடத்தல், போதைப் பொருள் கடத்தல் மன்னன் கை குலுக்கி ஏதோ வாங்கிட்டு இருக்காரு. என்ன வாங்குறான்னு தெரியல.
அதை நான் சொல்லக்கூடாது, நீங்க சொல்லலாம். நாகரிகிறது நான் சொல்லக்கூடாது, அவர் சொல்லலாம். இன்றைக்கு வெளிநாட்டுக்கு கிட்டத்தட்ட 2-3 ஆண்டு காலமாக போதைப் பொருள் கடத்தப்பட்ட நபரோடு உங்களுக்கு என்ன தொடர்பு? அதோட இன்னொரு பேசிட்டு இருக்கார், அவருடைய மகன், அவரும் கை கொடுத்து பேசிட்டு இருக்கார். பாருங்க, அவர் என்ன வாங்குறாருன்னு தெரியல. பாருங்க, போதைப் பொருள் கடத்த நபரோடு திரு ஸ்டாலினுக்கு என்ன தொடர்பு, உதயநிதிக்கு என்ன தொடர்பு? இதை கேட்டா உடனே கோபம் வருது, ஏதோ பேசுறாங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, நிச்சயமா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு 2026 அமையும். இதற்கெல்லாம் பதில் சொல்லி ஆக வேண்டும். இன்னொன்னு சொல்றார், எடப்பாடி பழனிசாமிக்கு பாரதிய ஜனதா எதிர்த்து பேச முடியுமாங்கிறார். ஏய், நாங்க நாடாளுமன்றத்தையே 22 நாட்கள் ஒத்தி வச்ச கட்சிடா அண்ணா திமுக கட்சி. நாங்க ரியலா செஞ்சு காட்டுறோம். உண்மையா எதை எதுக்கு வேணுமோ அதை எதிர்ப்போம், எதை ஆதரிக்க வேணுமோ அதை ஆதரிப்போம். தமிழ்நாடு நலன் சார்ந்த பிரச்சனை ஆதரிப்போம். தமிழ்நாடு மக்களுக்கு பாதிப்படையக்கூடிய எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் அதை எதிர்க்கின்ற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி, நம் கூட்டணி கட்சிகள்.